எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. முப்பது சென்ட் இது எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் மெயின் ரோட்டுக்கு கால் கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து கால் கிலோமீட்டர் கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வடக்கு பார்த்த பூமிங்க. வேறு பூமி இதுதானுங்க. தென்னை மரம் ஒரு அஞ்சு தென்னை மரத்தோடு இருக்குதுங்க. வெறுங்காடு தான் மென்ஷன் பண்ணணுங்க. சொல்லும் விலை சென்ட் ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக பேசியில் கொஞ்சம் கம்மியாகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இப்போ ரெண்டு மூணு நாளாக அதிகமாக வரலைங்க. நம்ம வெளி ஜோலியாக கொஞ்சம் நாளாக போயிட்டுருக்குறோமுங்க. உங்களுக்கு நாளையிலேருந்து நல்லா வீடியோவெல்லாம் வருங்க. பாருங்கள், ஸ்கொயரான பிட்டுங்க, நல்லா செம சதுரமாக இருக்குது. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பூமிங்க. வடக்கு பார்த்து சைட்டு, வடக்குமுன்னா நல்லா இருக்குதுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. சென்ட் ஒரு ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசையில் கொஞ்சம் கம்மியாகுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கால் கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நெகமம் அருகே, நெகமத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. நல்லா க மேற்கு சைடு அருமையான பூமியாக வந்துடுங்க. வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல பூமிகள்லாம், நல்ல நல்ல வீடுகள்லாம் நம்ம கையில் நிறையா இருக்குதுங்க. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.